நம்ம கௌதமை காப்பாத்துறதுக்கு இலக்கியாவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போராடுறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆதாரங்களை கலெக்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கான், என்ன ஏது அப்படிங்கிற விஷயம் தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானே வந்து இறங்கி இதில் கௌதமை காப்பாற்ற போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி ஒரு இடத்துக்கு போகிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸ்க்கு. அங்கே போயிட்டு இந்த எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது அங்கே நம்ம ரேவதி இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரேவதி அங்கே வேலை செய்கிற விஷயம் நம்ம இலக்கியாவுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதே மாதிரி நம்ம ரேவதியும் பார்த்து பேசுனதுக்கு அப்புறமா எதுக்காக இங்க வந்திருக்காங்க, என்ன ஏது அப்படின்றத இலக்கியா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கேவை ஃபாலோ பண்ணிட்டு போய் நம்ம கார்த்திக் எங்க இருக்கான், என்ன ஏது அப்படிங்கறது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே, அதாவது இந்த எஸ்எஸ்கே வந்து பிளான் போடுறது இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. எந்த ஒரு ஆதாரம் போதும், ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை காப்பாத்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வந்து நம்ம கௌதமை காப்பாற்ற போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கிறதுக்காக நம்ம ரேவதி வந்து இப்போ என்ன போராடிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான்.